அதிமுக இரு அணிகள் இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தை இன்று பிற்பகல் நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓ paneerselvam பழனிசாமி அணிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு. அதிமுக தலைமை அலுவலகத்துலதான் பேச்சுவார்த்தை நடக்க இருக்குன்னு தகவல்கள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே இரு அணிகளுக்கிடையே நேற்றிரவு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்றாங்க. செங்கோட்டையன், வைத்தியலிங்கம், முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன் ஆகியோருக்கிடையே தான் பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு. இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்க அதே சமயத்துல பிஜேபி கட்சியோட செல்ல பிள்ளையான இசை பார்ட்டி அதிரடியா நுழைஞ்சிருக்காராம். இவருக்கும் இந்த இணைப்பிற்கும் என்ன தொடர்புங்கிறத காட்டுறதுக்காக தான் பன்னீர் வரவழைச்ச சித்து விளையாட்டு இதுவாம். ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல நள்ளிரவுல 1 மணி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்போ நேரடியா சில மிரட்டல்கள் எல்லாம் விட்டுருக்காங்களாம். அதுவும் டெல்லி பேரை சொல்லி. கூவத்தூர்ல யார் யார் எவ்வளவு வாங்குனீங்கிற லிஸ்ட்ல அங்க கையில இருக்கு அப்படின்னு மிரட்டினதால அரண்டு மிரண்டு போய் கிடக்குறாங்களாம் எடப்பாடியினர். ஆமாஞ்சாமி போடுறதை தவிர வேற வழியே இல்லைன்னு பூரிச்சு கிடக்குதான் பன்னீர் அணின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரம். நடத்துங்க நடத்துங்க, இப்படி பன்னீர் அணி கூட இணைங்க, தேவையில்லாம கம்பி எண்ணாதீங்கன்னு தூது போன சினிமா புள்ளி சொன்னதால எடப்பாடியினர் அலறி போய் கிடக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.